نحن نصلي ونسلم على الرسول الكريم أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد أرسلنا رسلنا بالبينات وأنزلنا معهم الكتاب والميزان بالحق ليقوم الناس بالقسط صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم سبعة يظلهم الله يوم لا ظل إلا ظله أبولهم إمام عادل صدق رسول الله صلى الله عليه وسلم إلا هو اللَّهُ جل شانه وتعالى معلم في أولي محمد رسول الله صلى الله عليه وسلم அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லரும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக காவின் எல்லாம் வல்ல அல்லாஹ் திருமறையில் இந்த உலகத்திற்கு தீர்க்க தரிசைகளை எல்லாம் அனுப்பியதைப் பற்றி குறிப்பிடுகிற ஒரு வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்கிறான் லவத ஹர்சன் நான் சுழனாவில் பையினால் நம்முடைய நசூல்மார்களை நம்முடைய தூதர்களை தெளிவான ஆதாரங்கள் மூலம் அவர்களை அனுப்பி வைத்தோம் வஹத் நாம் கிஜா பவால் அவர்களுக்கு வேதத்தை இறக்கி வைத்தோம் அவர்களோடு வேதத்தோடு தராசை கொடுத்தோம் மக்களிடத்தில் அவர்கள் மீதமாய் இருப்பதற்காக என்று குரான் சொல்லுகிறது உலகத்திலே வந்த நபிமார்கள் எல்லாம் வேதம் கொண்டு வந்தார்கள் நீதமாய் நடப்பதற்கு தராசை நீதத்தை கையில் எடுத்துக் கொண்டு வந்தார்கள் என்று சொல்லுகிறது உலகத்தில் வந்த தீர்க்க தரிசிகள் எல்லாம் நீதிபதிகள் தான் சமுதாயத்தில் வழக்குகள் வருகிற போது பிளவுகள் வருகிற போது பிரச்சனைகள் வருகிற போது இரண்டு பர்களுக்கிடையிலோ குடும்பங்களுக்கிடையிலோ சமுதாயங்களுக்கிடையிலோ பிரச்சனைகள் எழுகிற போது தீர்ப்பு செய்கிற நீதிபதிகளாக விளங்கினார்கள் தராசை அவர்களோடு இறக்கி வைத்தோம் என்கிறான் கூடவே குரான் இப்படி சொல்லுகிறது மக்கள் நீதத்தோடு வாழுவதற்காக நீதம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக எல்லாம் நீதிபதிகளாய் வந்தார்கள் நீதிபதிகள் அவர்களின் பங்கும் பொறுப்பும் அவர்களின் கடமை உணர்வும் ரொம்ப பெரிய விஷயம் உலகம் இயங்குவதற்கு நாலு காரணங்கள் சொல்லுவார்கள் உலகம் இயங்குவது நான்கில் எல்மொல் அறிஞர்களின் ஞானம் வஅதுனல் உமரா ஆட்சியாளர்களின் மீதம் சஹாவத்துல் அக்னியா செல்வந்தர்களின் தயாளம் வதுஆவுல் ஃபுகாரா ஏழைகளின் பிரார்த்தனை இந்த உலகம் இங்கே இந்த நாளும் அவசியம் அறிஞர்களின் ஞானம் அவசியம் ஆட்சியாளர்களின் மீதம் அவசியம் செல்வந்தர்களின் தர்மம் அவசியம் ஏழைகளின் பிரார்த்தனை அவசியம் ஆட்சியாளர்களின் நீதம் என்பதும் நீதிபதிகளாக அந்த இருக்கையிலே அமரக்கூடியவர்கள் இந்த உலகத்திலே செலுத்துகிற செங்கோல் வலுவாத எந்த பக்கமும் சாயாத நீதம் என்பது நீதிபதிகளின் நீதம் என்பது இந்த உலகத்தை வாழ வைக்கிற முக்கியமான விஷயங்கள் சர் ஐம்பது இடம் ஆறாயிரத்தி சில்லறை ஆயத்துகளில் ஐம்பது இடங்களில் ஒரு ஆண் குறித்து அநீதம் குறித்து நீதிபதிகள் குறித்து நீதமாய் வழங்கப்பட வேண்டிய தீர்ப்புகள் குறித்து குரானில் முன்னூத்தி ஐம்பது இடங்களிலே வருகிறது நீதிபதிகள் என்ற உடனே வெறுமனே கோர்ட்டில் அமர்ந்திருக்கிற நீதிபதிகள் மட்டுமல்ல யாரெல்லாம் இரண்டு பேருக்கிடையில் தீர்ப்பு செய்கிறார்களோ அவர்கள் எல்லாம் நீதிபதிகள் குடும்பத் தலைவராக எல்லாரையும் பாரபட்சம் இல்லாமல் பார்க்கிற குடும்ப தலைவர் நீதிபதி பெற்ற மக்களை பாரபட்சம் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுகிற தந்தை நீதிபதி ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகளை வைத்துக் கொண்டு பாரபட்சம் காட்டாமல் நடந்து கொள்ளுகிறவர்கள் நீதிபதி மனைவிகளோடு நீதம் பிள்ளைகளோடு நீதம் குரான் சொல்லுகிறது உன்னால் நீதமாக நடக்க முடியவில்லை என்றால் ஒரு திருமணத்திற்கு மேல் செய்யாது அனுமதி இருக்கலாம் ஒன்று மூன்று நான்கு என்று நீங்கள் நீதமாக இல்லை என்றால் ஒரே ஒரு மனைவி மட்டும் தான் அனுமதி ஆணும் பெண்ணுமாய் குழந்தைகள் இருக்கிறது பெண் குழந்தையை விட ஆணுக்கு கூடுதல் பாரபட்சத்தை காட்ட வேண்டாம் ஒரு ஆண் சொல்லுகிறது ஒரு ஆண் குழந்தையும் தூக்கி கொண்டு வந்து சபைக்கு வருகிற ஒரு தந்தை சபையிலே உட்காருகிற போது ஆண் குழந்தையை மடியில் அமர வைத்து பெண் குழந்தையை கீழே அமர வைத்தவுடன் சல்லல்லா அலி வசல்லம் சொல்லுவார்கள் இன்னொரு மடியில் அந்த குழந்தையும் உட்கார வைக்கலாமே பெண் என்பதால் அவள் ஏன் கீழே இறங்க வேண்டும் ஆண் ஒரு மடியிலே இருந்தால் ஆண் தொடையில இருந்தால் உன்னுடைய இன்னொரு தொடையில் அந்த பெண் குழந்தையை ஏன் அமர வைக்க கூடாது என்று கேட்பார்கள் செல்லாட்டி செல்லம் மனைவிகளிடம் நீதம் மக்களிடம் நீதம் இல்லாமல் நடந்து கொள்ளுகிற அத்தனை இடம் குடும்பத்திலேயே இப்படி இருக்கிற போது நாட்டினுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கிற வழக்காடு மன்றங்களிலே நீதிபதிகளாக பதவிகளிலே அமர்ந்திருப்பவர்கள் எவ்வளவு பெரிய பொறுப்பிற்கு சொந்தக்காரர்கள் என்பது யோசிக்க வேண்டும் நீதிபதிகள் இந்த நிலைநிறுத்தக்கூடியவர்கள் மனித சமுதாயத்தில் இறைவனின் பிரதிநிதிகளாக தீர்ப்பு சொல்லுவதற்கு நியமிக்கப்பட்டவர்கள் நீதிபதியாய் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல சண்டை போட்டுக் கொள்ளுகிற யூதர்கள் தான் போவார்கள் சண்டை போட்டுக் கொள்ளுகிற கிறிஸ்தவர்கள் வா முகமதிடம் போகலாம் என்று சொல்லி வருவார்கள் அன்றைக்கு வாழ்ந்த எல்லா அவர்கள் தான் நீதிபதி இஸ்லாமிய வரலாற்றில் நீண்ட காலம் நீதிபதியாக இருந்து புகழ் பெற்ற ஒருவர் அவருக்கு சுரை என்று பெயர் நீதிபதி சுரை அவர் இஸ்லாத்திலே சேரவில்லை அவர் இள வயது வாலிப வயது அப்போது அலி பெருமானார் அனுப்புவர்களை பெருமன செல்லி அவர்கள் ஒரு இடம் அந்த இடத்திற்கு இஸ்லாமிய அழைப்பு கொடுக்க அனுப்பி வைக்கிறார்கள் செல்லுகிறார்கள் அலி ராகு அன்பு ஊரை எல்லாம் கூட்டி வைத்து இஸ்லாத்தின் பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் விரும்புவர்கள் சேரட்டும் அங்கே அமர்ந்திருக்கிறார் காதீஸ் அவர் நீதத்தை விரும்புகிறார் சொல்லிக் கொண்டிருக்கிறார் உலகத்தில் எந்த மதமாவது நீதத்தை சரியாக பேசினால் நான் அதில் இணைவேன் என்று தேடிக்கொண்டிருக்கிறார் அலிரதியை சந்தித்த காதி சுரை கேட்கிறார் அலிரதியன்புவிடம் உங்கள் குரானில் என்ன இருக்கிறது உங்கள் ரப்பு என்ன சொல்லுகிறார் அவரின் உள்ளத்தை புரிந்து கொண்டு அழிரதியல்லா சொன்னார்கள் குரானில் உள்ளதை மட்டும் சொன்னார்கள் இன்னொல்லாக அல்லாஹ் நீதமாக இருக்க வேண்டும் என்று ஏவுகிறார் அப்படியா அதற்கு பிறகு வேற என்ன சொல்லுகிறான் அலிருதி அல்லாஹ் அன்பும் அடுத்தும் அதே போல சொன்னார்கள் வல எஜ்ரிமன்னுக்கும் ஷலானு கோபினால அல்லாஹ்யூ ஒரு கூட்டத்தார் மீது நீங்கள் கொன்றிருக்கிற விரோதத்தின் காரணமாக நீதமாக நடக்காமல் இருந்து விடாதீர்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம் ஆனால் நீதத்தினுடைய விஷயத்தில் சரியான நீதி வழங்கப்பட வேண்டும் என்று குரான் சொல்லுகிறது அவருக்கு இன்னும் திருப்தி அடையல அப்புறம் கேட்டார் இன்னலாக அமுருக்கும் அமான் தீலா அமான புதியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லுகிறது நாலாவதாக கடைசியாக கேட்டார் அந்த சுரை என்பவர் சரி உங்கள் நபி சொல்லுகிறவற்றில் ஏதாவது சொல்லுங்கள் உங்கள் நபி என்ன சொல்லுகிறார் சொன்னார்கள் எங்கள் நபி சொல்லுவது மறுமையில் ஏழு பேருக்கு மட்டும்தான் நிழல் இருக்கும் மற்ற யாருக்கும் இருக்காது ஏழு பேரில் முதல் ஆள் இமாமுன் ஆதில் நீதம் செய்கிற தலைவர் அவருக்கு மட்டும்தான் எல்லா பக்கமும் நீதமாக இருக்கிறதே நான் உங்கள் மார்க்கத்தினை இணைகிறேன் தற்க சொல்லுகிறோம் தெரியுமா உள்ளே வந்தவர் அஹிமதுல்லா நாற்பத்தி ஏழு வயதிலே நீதிபதியானார்கள் அறுபது வருஷ காலம் நூத்தி ஏழாவது வயது வரை நீதிபதியாக இருந்தார்கள் அறுபது வருஷ காலம் பல்வேறு காலத்தில் இஸ்லாமிய உலகின் மிகப்பெரிய நீதிமான் உச்ச நீதிமன்ற நீதிபதி காதியுல் அவர்கள் வழியாக இந்த உலகத்தில் நீதிபதிகள் எல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்கிற பாடம் சொல்லி தரப்படுகிறது நீதிபதிகளின் பொறுப்பும் அவர்களின் பங்களிப்பும் ஒரு சமூகத்தை கட்டமைப்பதில் ரொம்ப தான் ரொம்ப பயங்கரமான நிறைய பேர் நீதிபதி பதவியை ஏற்றுகல நீங்கள் நீதிபதி பதவியை ஏற்க வேண்டும் இல்லாவிட்டால் அரச குற்றத்திற்கு துரோகத்திற்கு ஆளாவீர்கள் என்றார்கள் இமாமுல் அகோ நிபார் அஹத்துல்லா அலி அவரிடம் என்ன ஆனாலும் நான் நீதிபதி பதவி மட்டும் ஏற்க மாட்டேன் கடைசியில அதற்காக ஜெயிலிலே போட்டார்கள் நீதிபதி பொறுப்பை ஏற்க முடியாது என்பதற்காக அரசு அவரை ஜெயிலிலே போட்டது அறிஞர் என்பவர் நாளை காலையில் நீங்கள் இந்த நாட்டின் தலைமை நீதிபதியாக பதவி ஏற்கிறீர்கள் அவரிடத்தில் அறிவிப்பு வந்து சொல்லப்பட்டது முடியாது என்றார்கள் முடியவில்லை என்றால் அரசர் சொல்ல முடியாது மரண தண்டனை கொடுத்தாலும் கொடுப்பார் காலையில நாட்டை விட்டு பொ கிளம்பி போய்விட்டார் சுற்றி கடைசியில் அவர்கள் மக்காவில வந்து இருந்த ஒரு வாழ்ந்த ஊரை விட்டு கிளம்பி போகிறார்கள் காரணம் என்ன தெரியுமா நீதிபதி பதவியை ஏற்க மாட்டேன் நீதிபதி பதவி சாதாரணமானது அல்ல யாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் நீதிபதியின் கண்ணுக்கு மதம் தெரியக்கூடாது நீதிபதியின் கண்ணுக்கு ஜாதி தெரியக்கூடாது நீதிபதியின் கண்ணுக்கு இவன் உள்ளூர்காரனா வெளியூர்காரனா தெரியக்கூடாது அவன் உள்நாடா வெளிநாடா தெரியக்கூடாது இவன் நம்ம ஆனா வேற மொழியா தெரியக்கூடாது ஒரு நீதிபதி பாரபட்சங்களுக்கு அப்பாற்பட்டவர் இவர்கள் நீதி தேவதை என்று ஒரு பொம்மையை வைத்து ஒரு பெண்ணை வைத்து கருப்பு துணியிலே கண்ணை கட்டி வைத்திருப்பார்கள் எதற்கு கட்டினார்களோ என்ன விளக்கமோ ஒன்றுவட்டும் உண்மை நீதிக்கு கண் தெரியாது அதாவது இந்த மதமா என்று பார்க்காது என்று பார்க்க கூடாது இவன் நம்மளா அடுத்த ஆளா என்று பார்க்க கூடாது இதுவெல்லாம் ஒரு நீதிபதிக்கு முன்னாலே இருக்கிற விஷயங்கள் அதற்கு தப்ப குறையதா பதிவா பண்பு வருகிறார்கள் யார் நீதிபதியாக பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறானோ அவன் கத்தி இல்லாமலேயே குர்பானி கொடுக்கப்பட்டவனை போல கத்தி இல்லாமலேயே அறுக்கப்பட்டவனை போல மிகவும் ஆபத்தான இருக்கை நீதிபதியின் இருக்கை சின்ன பாரபட்சம் கூட வந்துவிடக் கூடாது பாரபட்சங்களுக்கு அப்பாற்பட்டதாக ஒரு நீதித்துறை இருக்க வேண்டும் என்ற நபித்தோடர் அவர்கள் அறிவிக்கிறார்கள் பங்குகள் அது நீதிபதிகள் மூவகைப்படுவர் உலகத்தில் இருக்கிற நீதிபதிகள் மூன்று வகைப்படுவர்

தெரியாமல் தீர்ப்பு வழங்கினாலும் நரகம் தெரிந்து கொண்டே அநீதமாய் தீர்ப்பு வழங்கினாலும் நரகம் உண்மையை தெரிந்து அதன்படி தீர்ப்பு வழங்குவோர் மட்டுமே சுவனம் என்கிற வார்த்தை கவனிக்கத்தக்க நம் முன்னாலே சொன்னமே காதி சுரை ரஹிமகுல்லா அறுபது ஆண்டு காலம் இஸ்லாமிய நீதிபதி பதவியை அலங்கரித்தவர்கள் அவர் ஜட்ஜு நீதிபதி அவருடைய தலைக்கு மேல நீதிபதி இருக்கைக்கு மேல என்ன எழுதி இருக்கும் தெரியுமா ஒரு அநியாயக்காரனுக்கு ஆதரவாக நான் தீர்ப்பு வழங்கினாலும் அவனுக்கு தண்டனை வரும் அவன் எதிர்பார்த்திருக்கட்டும் ஒரு நிரபராதிக்கு விட்டுட்டாலும் எண்டெதிருல் இன்சான் அவனுக்கு நிச்சயம் நீதி கிடைக்கும் அவன் எதரபார் என்ன அர்த்தம் தெரியுமா நீதிபதியாக நான் ஒருவேளை தவறிழைத்து விட்டால் அல்லாஹ்விட மாட்டான் அநியாயக்காரனுக்கு தண்டனை கிடைக்கும் நேர்மையானவனுக்கு நிச்சயம் நீதியும் கிடைக்கும் இந்த வாசகத்தை எழுதி வைத்து விட்டு தான் 60 ஆண்டு காலங்கள் நீதிபதியார் خليफा கூட கண்ணுக்கு தெரியாது உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும் ஒரு யூதருக்கும் அலிறுதியல்லாகும் அன்புவுக்கும் இடையிலே வழக்கு அலிறுதியாக அன்பு சொல்லுகிறார்கள் போரிலே பயன்படுத்தும் என் கவச சட்டையை அவன் திருடிவிட்டான் அவன் சொல்லுகிறான் அந்த கவச சட்டை என்னுடையது அழிவுடையது அல்ல இரண்டு பேருமே வருகிறார்கள் நீதிபதி காதீஸ்வரை சுரை ரஹீமுல்ல விசாரிக்கிறார்கள் அலியை பார்த்து கேட்கிறார்கள் நாட்டின் ஜனாதிபதியை குற்றவாளி கொண்டுக்குள்ளே கொண்டு நிறுத்தி விசாரிப்பதற்கு ஒரு துணிவு வேண்டும் அந்த துணிவு சுரேகவர்களிடத்திலே இருந்தது கவச சட்டை உங்களுடையதுதான் என்பதற்கு உங்களிடம் என்ன ஆதாரம் இருக்கிறது என்னுடைய மகன் ஹசன் ஆதாரம் நீதிபதி சொன்னார் மகனின் சாட்சியம் தந்தைக்காக போத்திலே இருக்கப்படாது சத்தம் போட்டார்கள் அடி ரதிலா சுபஹல்லாம் நகலில் சொற்களில் ஒரு மனிதர் ஹசன் சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா நீதிபதியாக இருப்பவர் இதெல்லாம் சொர்க்கவாசி அவர் சாட்சி ஏத்துக்கணுங்கிறதெல்லாம் மறுமையில துன்யாவுல இங்க கோர்ட்ல அதெல்லாம் ஏத்துக்க மாட்டோம் வேற சாட்சி இருக்கா இல்லை தீர்ப்பு செய்து விட்டார்கள் கவச சட்டை அவனுக்கு யூதனுக்கு உள்ளது என்று அதற்கு அலிரதியாக அன்பு அவர்கள் கேட்டார்கள் இவ்வளவு தூரம் ஒரு ஜனாதிபதியை பயப்படாத அளவுக்கு தீர்ப்பு செய்கிற உங்களை நான் இந்த நீதிமன்றத்தில் இருந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியாக ஆக்குகிறேன் உண்மையை சத்தியத்தை எடுத்துரைத்த காதி முன்னால் கவசச்சட்டை திருடியது என்று ஒப்புக்கொண்டவன் இஸ்லாமா நான் என்கிற வரலாறு காதி சுரேஹ் நீதியின் நெடும் பயணத்தில் ஒரு மைல்கள் ஒரு நீதிபதிக்கான தகுதி தராதரங்களை குறித்து அவர்கள் பேசிய வார்த்தைகள் இந்த உலகத்தில் நீதிபதிகளுக்கான பாடங்கள் ரெண்டு பேர் அமர்ந்திருந்தார்கள் இந்த நீதிபதி காதி சுரேஹ் அமர்ந்திருக்கிறார் பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய மானுக்க அறிஞர் அல்லாமா ஷாதி ரஹிம் அவர்கள் அமர்ந்திருக்கிறார் ஷாபிர் அஹமதுல்ல அலிகளும் அமர்ந்திருக்கிற போது ஏதோ ஒரு வழக்குக்காக ஒரு பிரச்சனைக்கு ஒரு பெண்மணி அழுது கொண்டே வருகிறார் ஓடோடி வருகிறார் கொண்டே தம்பிக்கு அழுது கொண்டே வருகிறார் அழுவதை பார்த்த நீதிபதிக்கு பக்கத்தில இருந்த அல்லாமா ஷாபிர் அகமதுல்லாஹி அலைக்கு கொஞ்சம் பரிதாபப்பட்டு மாறாக இல்லாம தோழுவான் இந்த பெண் பாவம் உண்மையாகவே பாதிக்கப்பட்டிருக்கிறாள் கணவனால் பாதிக்கப்பட்டு இப்படி அழுது ஆர்ப்பரித்துக் கொண்டே வருகிறாள் பாவம் அவளுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டும் பார்த்து தீர்ப்பு செய்யுங்கள் என்றார் காதி சுரை பழுத்த நீதிபதி இஸ்லாமிய உலகில் அவர் சொன்னார் எந்த முடிவும் தெளிவா தெரிகிறதுக்கு முன்னாடியே பரிதாபப்படாதீங்க இது காதி சுரைக்கு சொன்ன வார்த்தை ஏன்னா யூசுபொலிசல் ஆட்டை கொன்று கிணத்தில் போட்டுட்டு அவர்களை கிணத்துல தள்ளி விட்டுட்டு திரும்ப வந்த சகோதரர்கள் ஓநாய் தின்று விட்டதுன்னு வந்து அவங்க தகப்பனார்கிட்ட பொய் சொல்ல வர்றப்ப அழுதுகிட்டே தான் வந்திருக்காங்க அதனால் அழுதுகிட்டே சரியா இருப்பான்ற முடிவுக்கு வர முடியாது இந்த பெண்மணியின் அழுகையை பார்த்து நீங்கள் கணவன் தப்பாக இருக்கக்கூடும் என்கிற முடிவுக்கு நீங்கள் வந்துவிட வேண்டாம் என்று சொன்னதெல்லாம் நீதிபதிகளாக இருப்பவர்களின் கண்களும் மனங்களும் எந்த மாதிரி இருக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறார் உலகத்தில இருக்கிற நீதிபதிகளுக்கெல்லாம் பெருவானார் செல்லல்லாஹோலி செல்லும் ஒரு நீதிபதியாக இருந்து சொன்ன நூத்து கணக்கான செய்தியில இந்த உண்மத்து மறக்கவே முடியாத செய்தி ரெண்டு இந்த உமத்து மறக்க முடியாத செய்திகள் இரண்டு செய்திகள் ஒன்று சொன்ன அந்த இரண்டு வார்த்தை இந்த உம்மத்தில் குழந்தையில இருந்து பெரியவர்கள் வரை எல்லாருக்கும் தெரியும் என் மகள் திருடி நான் கையை பெற்றுவேன் ஒரு நீதிபதி தான் பெற்ற பிள்ளையை கூட நீதிபதியின் இருக்கையில உட்கார்ந்தால் பாரபட்சம் இல்லாமல் தண்டிக்க வேண்டும் இரண்டாவது ஒரு உயர்ந்த குலத்தவர் தவறிழைத்து அவர் சிபாரிசுக்காக தண்டனையை தடுக்க வந்தபோது உஷா மாரதி அல்லா பங்கு பார்த்த ர சூழல்லா சொன்னார்கள் அதஷ்வூஃபி ஹத்திம் மின் முதவுதில்லாஹ் அல்லாஹ்வுடைய தண்டனையில் ஒரு தண்டனைக்கு சிபாரிசு செய்ய வந்தியா நல்லா தெரிஞ்சுக்கோ முன்னால் இருக்கிறவங்க எல்லாம் யாராவது பெரிய ஆளுங்க பிஐபிக திருடிட்டாக விட்டுருவாங்க சாதாரணமான ஆள் திருன்னா தண்டிப்பாங்க இதனால் தான் முன்னாலே உள்ளவர்கள் எல்லாம் அழைத்துப் போனார்கள் ஜாக்கிரதையாக இருந்து கொள் என்று நாயகம் செல்லல்லாக அழிகவ செல்லும் சொன்ன செய்தியை இது வந்து கோவிலாக இருந்திருக்கும் இதை தோண்டி பார்க்க வேண்டும் என்றெல்லாம் அனுமதி கேட்டு தொல்லியல் துறையை அனுமதித்து அங்கே லிங்கம் இருப்பதாய் சொல்லி படிப்படியாக காய்களை நகர்த்தி கடந்த வாரம் மசூதியின் உட்புறத்தில் ஒரு பகுதியில் பூஜை நடத்துவதற்கான அனுமதி வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பு இந்தியாவினுடைய நீதிமன்றங்களின் உலகில் மிகப்பெரிய அளவில் சம்பந்தப்பட்ட நீதிபதிகள் விமர்சிக்கப்படுவதை பார்க்கிறோம் ஐம்பத்தி ரெண்டு வருஷ காலம் இந்த மண்ணில் இந்துக்களை நிம்மதியாக வாழ வைத்த ஆட்சியாளர் அவுரங்கசீப் அவர்கள் அவுரங்கசீபுக்கு பள்ளிவாசல் கட்ட வேண்டும் என்றால் நாட்டிலே இருக்கிற இடமெல்லாம் அரசருக்கு சொந்தம் எங்கு வேண்டுமானாலும் கட்டலாம் இது ஒரு கோயிலை தான் அவர் கட்டி முடித்தார் என்பது அபாண்டம் அந்த அபாண்டத்திற்கு ஒத்துதும் விதமாக மீண்டும் ஒரு பாபரியை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்துகிறார்கள் என்றே சொல்ல வேண்டும் அவர்களின் வார்த்தையிலே சொல்லுவதென்றால் பாபரி அயோத்தி காசி மதுரா அதற்கு பின்னால் முப்பதாயிரம் பள்ளிவாசல்கள் கோவில்களாக இருக்கிறது அந்த பள்ளிவாசல்கள் மீண்டும் கோவில்களாக மீண்டும் ஒரு மறுமாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று அன்பிற்குரியவர்கள் இந்த நாட்டில் தர பாதுகாப்பு சட்டம்னு ஒன்று இருக்கு இங்க நன்கு கவனிக்க வேண்டும் என்ன சட்டத்தினுடைய கூறு என்ன தெரியுமா நாற்பத்தி ஏழு சுதந்திரம் பெறுகிற போது எதுவெல்லாம் மசூதியோ அதுவெல்லாம் இனி சுதந்திர இந்தியாவில் காலமெல்லாம் மசூதிகள் தான் நாற்பத்தி ஏழுக்கு பிறகு நாற்பத்தி ஏழு சுதந்திரம் பெறக்கூடிய நாளில் இந்த நாட்டில் எதுவெல்லாம் கோவிலோ அதுவெல்லாம் கோவில் தான் இது இது வழிபாட்டு தலத்தினுடைய பாதுகாப்பு சட்டம் இந்த பாஸ் ஆச்சு இதன்படி ஒரு உதாரணத்திற்கு சொல்லுகிறேன் நாற்பத்தி ஏழுக்கு முதல் வருஷம் நாற்பத்தி ஆறுல யாராவது ஒரு பள்ளிவாசில இடிச்சிட்டு கோவில் ஆக்கிட்டாங்க நாப்பத்தி ஏழுக்கு பிறகு அது கோயில் தான் இடிச்சிட்டு கட்டினது உண்மை என்றாலும் நாற்பத்தி ஏழுல இருந்த நிலைமை என்ன கோவில் தானே கடைசி வரை கோவில்தான் கொஞ்சம் மாற்றி யோசிப்போம் நாற்பத்தி ஏழுக்கு முதல் வருஷம் நாற்பத்தி ஆறுல யாராவது ஒரு கோவிலை இடிச்சிட்டு பள்ளிவாசல் விட்டார் ஒரு கோவில் இடிக்கப்பட்டு பள்ளிவாசல் கட்டப்பட்டு விட்டால் நாற்பத்தி ஏழுக்கு பிறகு அது எப்பவுமே பள்ளிவாசல் தான் அதை ஒன்றும் செய்ய முடியாது நாற்பத்தி ஏழுல இருந்த நிலைமை தொடர வேண்டும் என்று வித்யாவினுடைய அரசியல் அமைப்பு சட்டம் இருக்க முன்னூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு பள்ளிவாசல ஆய்வு செய்யுங்கள் தோண்டி பாருங்கள் இரவில பூஜை நடத்துங்கள் என்றெல்லாம் சொல்லி அனுமதியை வழங்கி இருக்கிற போது நீதிபதியின் கண்களில் பல்வேறு விதமான விமர்சனங்களும் சந்தேகங்களும் இன்றைக்கு வந்திருக்கிறது ஒரு ஐந்து இந்து சமயத்தை சார்ந்த பெண்கள் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள் வழிபாடு நடத்த எங்களுக்கு அனுமதி வேண்டும் மீடியாக்கள் சொல்லுகிறது ஐந்து பெண்களுமே அங்க உள்ளவர்களும் அல்ல அவர்கள் உள்ளூர்காரர்களும் அல்ல முன்பின் அந்த பள்ளிவாசலோடு அங்க இருக்கிற வழிபாட்டு தரங்களோடு தொடர்புடையவர்களும் அல்ல போதா குறைக்கு மாநிலத்தினுடைய முதல்வர் வாய் திறந்து பேசியிருக்கிறார் முஸ்லிம்கள் வரலாற்று தவறை உணர்ந்து அதை ஒப்படைத்து விட வேண்டும் அடுத்தடுத்த பள்ளிவாசல்களுக்கு நகர்வுகள் என்ன ஒரு தைரியம் தெரியுமா பள்ளிவாசலுக்கு எதிராக இந்த நாட்டின் நீதிபதிகளுக்கு முன்னால் வழக்கு கொண்டு வந்தால் ஏதாவது பண்ணி எதையாவது சொல்லி அதை சரி கட்டி விடலாம் என்று நினைக்கிறார்களோ என்னவோ மொத்தத்தில் சமீப காலங்களில் வழங்கப்படுகிற நீதிபதிகளினுடைய தீர்ப்புகள் விஷயம் கடும் சர்ச்சைக்கும் விமர்சனத்திற்கும் உள்ளாக இருக்கிறது தொடர்ந்து எல்லா வழிபாட்டு தலங்களையும் இந்தியாவிலே தோன்ற துவங்கினால் நாடு நாடாக இருக்க பல்வேறு விஷயங்களிலும் அரசியல் சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும் இந்த வழிபாட்டு தலத்தினுடைய பாதுகாப்பு சட்டத்தை உறுதி செய்ய வேண்டும் அதையும் தாண்டி யார் என்ன முயற்சித்தாலும் வழிபாட்டு தலங்களின் பாதுகாப்பை அல்லாஹூ சொல்லுவது போல அல்லாஹுடத்திலேயே ஒப்படைப்போம் அல்லாஹு இனிவரும் காலங்களில் சிறுபான்மையினரையும் சிறுபான்மையினரின் தலங்களையும் வழிபாட்டு தலங்களையும் அவர்களின் கல்வி கூடங்களையும் அவர்களின் மார்க்க ஸ்தாபனங்களையும் எல்லாம்